அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் நோக்கி வீசும் மேற்கு திசை காற்றில் நிலவும் வேக மாறுபாடு காரணமாகவும் வங்கக்கடலில் நீடித்து வரும் காற்றழுத்த காரணமாகவும் இன்று முதல் 28ஆம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்றும், நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும், இதன் காரணமாக நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட உள்ளது என்பதை பற்றியும் சற்று முன்பு வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அந்தமான் கடல் பகுதியை ஒட்டிய வடகிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. மேற்கு திசையிலிருந்து வீசும் காற்றும் தற்போது திசை மாற தொடங்கியுள்ளது. அரபிக்கடல் பகுதியிலிருந்து தமிழ்நாடு ஊடாக காற்று பயணிக்கவும் உள்ளது. குறிப்பாக 25ஆம் தேதி முதல் இந்த காற்று கிழக்கு நோக்கி வீசத் தொடங்கும். 4 நாட்கள் இது நீடிக்கும். அதன் காரணமாக தமிழகத்தில் இடிமின்னுடன் கூடிய கனமழை பெய்யும். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்களில் இடிமின்னுடன் கூடிய மழையும் நேற்று பெய்துள்ளது. இதையடுத்து இன்று முதல் 28ஆம் தேதி வரையில் தமிழகத்தில் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நீலகிரி, தென்காசி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இன்று மழைக்கும் வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் தமிழகத்தில் இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையும் அதிகரித்து காணப்படும். அதே நேரத்தில் அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருப்பதால் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அசௌகரியமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலையானது 100 டிகிரியாக இருக்கும் எனவும், நகரின் ஒரு சில இடங்களில் இடிமுடன் கூடிய மழையும் பெய்யும் எனவும், 25ஆம் தேதி வங்கக்கடலோரம் காற்று சுழற்சி வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிடும். 28ஆம் தேதி வரை ஒடிசா பகுதியில் நீடித்து தீவிரமடைந்து மேற்கு வங்கம், பீகார், சத்தீஸ்கர், நேபாளம் ஒட்டிய பகுதி வழியாக பயணிக்கும். இதன் காரணமாக அந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். அதன் தொடர்ச்சியாக மேலும் ஒரு காற்று சுழற்சியானது 28ஆம் தேதியில் உருவாகி ஒடிசாவை ஒட்டி கரையை கடக்கும். இதற்கிடையில் 25, 26, 27, 28ஆம் தேதிகளில் மட்டும் தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் மழையை நீடிக்கும். சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். அதாவது 150 மில்லிமீட்டர் முதல் 200 மில்லிமீட்டர் வரை அவிலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறையில் 100 மில்லிமீட்டர் வரை இருக்கும் எனவும், வெப்பசலன இடிமழையும் பெய்யும் எனவும், கிழக்கு பகுதியில் வட உள் மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் எனவும், 29ஆம் தேதி மழை குறைந்து ஜூலை 5ஆம் தேதி வரை லேசாக பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் மத்திய வங்கக்கடலின் ஒரு சில பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்திலும், வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகள், மத்திய வங்கக்கடலின் அநேக இடங்களிலும், தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலின் சில பகுதிகள் மற்றும் அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்திலும் இன்று வீசும் எனவும், 24ஆம் தேதியில் ஆந்திரா கடலோர பகுதிகள், மத்திய வங்கக்கடலின் அநேக பகுதிகள், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளில் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் எனவும், அதனால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.